சுவாச கோளாறுனாலையும் தூக்கமின்மையினாலையும் பாதிக்கப்பட்ட ஒரு ராஜாவுக்கு வைத்தியம் கொடுக்கறதுக்காக பக்கத்து நாட்டில் இருந்து ஒரு வைத்தியரை வரவழைக்கிறாங்க. அவர் எவ்வளோ மருந்து கொடுத்தோம் அந்த மன்னரை காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் அவருடைய மகன் அந்த இடத்துல மன்னராக ஆகுறாரு. கொஞ்ச நாள்ல அந்த மகனுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. மறுபடியும் அந்த மருத்துவரை கூப்பிடுறாங்க. அந்த மருத்துவருக்கு ஒரு பயம், ஏற்கனவே இவங்க அப்பாவுக்கு மருந்து கொடுத்து குணமாகலை, இப்போ என்ன ஆக போதோன்னு பயத்தோட உள்ளே போகிறாரு. திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை. ராஜா படுக்கிற அறைக்கு போய் அங்கே சுற்றி பார்க்குறாரு. ஓரத்தில் பார்த்தா ஒரு விஷப்பூச்சி கூடு கட்டிகிட்டு இருந்தது. அந்த பூச்சியில இருந்து வர்ற வாசனையும் அதோடைய விஷத்தன்மையும் தான் இவருக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அதை நீக்கின உடனே கொஞ்ச நாளில் இந்த புது ராஜா குணமாயிடுறாரு. சில நேரம் சில பிரச்சனைகளை நம்ம உள்ளே வச்சுக்கிட்டே அதுக்குரிய பிராயச்சித்தத்தை நம்ம வெளியே தேடிட்டு இருப்போம். உள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்ம சரி செஞ்சிட்டா, தூக்கி வீசிட்டா எல்லாமே சரியாயிரும். சுவாச கோளாறுனாலையும் தூக்கமின்மையினாலையும் பாதிக்கப்பட்ட ஒரு ராஜாவுக்கு வைத்தியம் கொடுக்கறதுக்காக பக்கத்து நாட்டில் இருந்து ஒரு வைத்தியரை வரவழைக்கிறாங்க. அவர் எவ்வளோ மருந்து கொடுத்தோம் அந்த மன்னரை காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் அவருடைய மகன் அந்த இடத்துல மன்னராக ஆகுறாரு. கொஞ்ச நாளில் அந்த மகனுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. மறுபடியும் அந்த மருத்துவரை கூப்பிடுறாங்க. அந்த மருத்துவருக்கு ஒரு பயம், ஏற்கனவே இவங்க அப்பாவுக்கு மருந்து கொடுத்து குணமாகலை, இப்போ என்ன ஆக போதோன்னு பயத்தோட உள்ளே போகிறாரு. திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை. ராஜா படுக்கிற அறைக்கு போய் அங்கே சுற்றி பார்க்குறாரு. ஓரத்தில் பார்த்தா ஒரு விஷப்பூச்சி கூடு கட்டிகிட்டு இருந்தது. அந்த பூச்சியில இருந்து வர்ற வாசனையும் அதோடைய விஷத்தன்மையும் தான் இவருக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அதை நீக்கின உடனே கொஞ்ச நாளில் இந்த புது ராஜா குணமாயிடுறாரு. சில நேரம் சில பிரச்சனைகளை நம்ம உள்ளே வச்சுக்கிட்டே அதுக்குரிய பிராயச்சித்தத்தை நம்ம வெளியே தேடிட்டு இருப்போம். உள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்ம சரி செஞ்சிட்டா, தூக்கி வீசிட்டா எல்லாமே சரியாயிரும். சுவாச கோளாறுனாலையும் தூக்கமின்மையினாலையும் பாதிக்கப்பட்ட ஒரு ராஜாவுக்கு வைத்தியம் கொடுக்கறதுக்காக பக்கத்து நாட்டில் இருந்து ஒரு வைத்தியரை வரவழைக்கிறாங்க. அவர் எவ்வளோ மருந்து கொடுத்தோம் அந்த மன்னரை காப்பாற்ற முடியல. அதுக்கப்புறம் அவருடைய மகன் அந்த இடத்துல மன்னராக ஆகுறாரு. கொஞ்ச நாளில் அந்த மகனுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. மறுபடியும் அந்த மருத்துவரை கூப்பிடுறாங்க. அந்த மருத்துவருக்கு ஒரு பயம், ஏற்கனவே இவங்க அப்பாவுக்கு மருந்து கொடுத்து குணமாகலை, இப்போ என்ன ஆக போதோன்னு பயத்தோட உள்ளே போகிறாரு. திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை. ராஜா படுக்கிற அறைக்கு போய் அங்கே சுற்றி பார்க்குறாரு. ஓரத்தில் பார்த்தா ஒரு விஷப்பூச்சி கூடு கட்டிகிட்டு இருந்தது. அந்த பூச்சியில இருந்து வர்ற வாசனையும் அதோடைய விஷத்தன்மையும் தான் இவருக்கு இந்த பிரச்சனையை கொண்டு வருது அப்படின்னு கண்டுபிடிச்சி அதை நீக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாரு. அதை நீக்கின உடனே கொஞ்ச நாளில் இந்த புது ராஜா குணமாயிடுறாரு. சில நேரம் சில பிரச்சனைகளை நம்ம உள்ளே வச்சுக்கிட்டே அதுக்குரிய பிராயச்சித்தத்தை நம்ம வெளியே தேடிட்டு இருப்போம். உள்ளே இருக்கிற பிரச்சனையை நம்ம சரி செஞ்சிட்டா, தூக்கி வீசிட்டா எல்லாமே சரியாயிரும்.